என்ன சொன்ன? கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னேன் இல்ல? உண்மைதான். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பால தானா சேர்ந்த கூட்டம். எந்த தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம். இதை யாராலையும் அழிக்க முடியாது.
தியாக திருவுருவம், வேலை என்ற வார்த்தைக்கு அகராதியில் அர்த்தம் இவராகத்தான் இருக்க முடியும். இப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை, ராணுவத்தால் கூட கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டத்தை தன் வெடியால் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே மனிதர். ஓடி ஓடி உழைக்கும் உழைப்பாளி, வெற்றி தலைவர் அவர்களை இதயத்தில் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தளபதியின் தளபதி, போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்கள்.
புகும்போது புல் தைப்பது காலறியாது. மகனே மகனே.